ஏக்கா ஏக்கா நயன்தாரக்கா,
அடட சின்ன பொண்ணா, வாடி வா. இன்னும் இம்புட்டு தூரம்? வழக்கமா சந்தையில தானே நிப்ப.
இன்னைக்கு சந்தைக்கு போகலக்கா, வீடு வீடா வியாபாரம் பார்ப்போம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓ அப்படியா? தலையில என்னடி குச்சி குச்சா இருக்கு?
இதோ பாத்தீங்களாக்கா, தென்னங்குச்சால செஞ்ச ஈக்கிமா இருக்கா.
அடடே பரவாயில்லையே. ஆமா, இது யார் செஞ்சது?
எனக்கெல்லாம் இதை ஒழுங்கா செய்ய தெரியாதுக்கா.
உனக்கு இது மட்டும் இல்லடி, எதுவுமே ஒழுங்கா செய்ய தெரியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம எந்த வேலையும் உருப்படாம தான் பாப்ப.
அது சரி, நீங்க ஒரு ஆளுன்னு மதிச்சு உங்ககிட்ட விற்க வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும். திமிர் பிடிச்சவ இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட விற்க வந்தேன் பாரு, திமிர் பிடிச்சவ.
ஐயா கோச்சிக்கிட்டு போறாளா இவ? என் வீட்டில் இருக்க விளக்கமாறு வேற தேஞ்சு போச்சு. சந்தையில போய் வாங்கணும்னு நினைச்சா நல்ல வேலை இவளே கொண்டு வந்துட்டா. இப்ப எப்படி இவளை கூப்பிடுறது?
ஈக்கிமாறு வாங்கலையோ ஈக்கிமாறு.
சரி சரி சின்ன பொண்ணு, கோச்சிக்காதடி, செத்த நெல்லுடி.
இன்னும் என்னக்கா ஓவரா பேசுறீங்க?
சரி, இவ்வளவு தூரம் அலைஞ்சு வந்து தவிச்சு போயிருப்ப, செத்த உட்காரு.
பரவாயில்ல, நான் நின்றுக்கிட்டே விற்கிறேன்.
கோச்சிக்காதடி, உட்காருடி.
அடிபம்பில் தண்ணி வருமாக்கா?
ஆ நல்ல தண்ணிடி, குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நான் குடிக்கிறதுக்கு இந்த தண்ணியே எடுத்துப்போண்டி. சரி, ஒரு விளக்கமாறு என்ன ரேட்டு?
ஒரு விளக்கமாறு 100 ரூபாதான்க்கா.
என்னடி அநியாய ரேட்டா இருக்கு. போன வருஷம் வரைக்கும் 50 ரூபாய்க்கு தானே வாங்கிட்டு இருந்தேன்.
இது நல்ல ஸ்பெஷல் ஈக்கிமாறு. தேர்ந்தெடுத்த தென்னை மரத்திலிருந்து தேர்ந்தெடுத்த குச்சிகளை சீவி எடுத்து தரமா கட்டுனா ஈக்கிமாறு.
அது என்னடி தேர்ந்தெடுத்த ஈக்கிமாறு?
இப்ப எல்லாரும் டிவியில இப்படிதாங்க விளம்பரம் பண்றாங்க, அதான் நானும் அப்படியே சொல்றேன்.
சரி, நான் இதை எடுத்துக்கிறேன்.
காசுக்கா?
என்னடி காசு காசுன்னு பறக்கிற? ஜிபே பண்றேன், போதுமா?
விளக்கமாத்துக்கெல்லாம் ஜிபே பண்ணா விளங்கிருண்டா நாடு.
வாங்கினதான் வாங்கிட்டோம், சத்த பெருக்கி பார்ப்போம். விளக்க மத்த வாங்கி நானும் பெருக்க வந்தேன், வீட்டை சுத்தி குப்பையத்தான் பெருக்கிறேனே.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான், சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான்.
அடடே, சின்ன பொண்ணு ஏதோ பாட்டு பாடிட்டு விளக்கமாறு வித்துட்டு போற மாதிரி தெரியுது.
வாங்கலியா வாங்கலியா, வீட்டை சுத்தம் செய்ய விளக்கமாறு வாங்கலியா.
அடடே, ஈக்கி மாறா விற்கிறா? ஆ, நாமளும் ஒன்று வாங்கிடலாம். பொண்ணே, சின்ன பொண்ணு சத்த இங்க வாடி.
அடட, நாலு முடி நாத்தா, இதோ வர்றேன்டி.
ஈக்கி மாறாடி, அதுக்காக தான் ஓடி ஓடி வர்றேன்.
மெதுவா வா, இங்கதான் நிக்கிறேன்.
ஆமா, இப்படி விளக்கமாத்த தூக்கிட்டு திரியுதே, விளங்காதவளே, காய்கறி எதுவும் கிடைக்கலையா?
காய்கறி வித்தா மட்டும் அப்படியே கிலோ கணக்கில் வாங்கி தள்ளிட பொரியாக்கு. போடி போக்கத்தவளை.
சரி சரி, ரொம்ப சலிச்சுக்காத. ஈக்கிமார் ஒன்று என்ன விலை? ஒன்னாவது சரியில்லடி, ஒன்று கட்டையா இருக்கு, நெட்டையா இருக்கு.
அது சரி, என்ன விலை நொன்ன விலை நீ கேட்கும் போதே நினைச்சேன் வாங்குற மாதிரி நீ முழிக்கலையே.
சொல்லுடி, நல்லா இருந்தா வாங்கிக்கிறேன்.
விலை நல்லா இருக்கணுமா, விளக்கமாறு நல்லா இருக்கணுமா?
இதுவாடி நல்ல விளக்கமாறா இருக்கணும், ஆனா நான் சொல்ற விலைக்குள்ள இருக்கணும்.
சுத்தம், ஒரு விளக்கமாறு 100 ரூபா தாண்டி.
ஏ, நான் ஒரு விளக்கமாருக்கு விலை கேட்டா நீ ஒரு கட்டு விளக்கமாருக்கு விலை சொல்ற மாதிரி இருக்கு.
ஆசை தோசை ஒரு கட்டையும் உனக்கு 100 ரூபாய்க்கு தருவாங்கன்னு.
இது என்னடி, விளக்கமாத்து முனையில ஒரே மணலா இருக்கு. இது ஏற்கனவே யூஸ் பண்ண மாதிரில இருக்கு.
ஐயோ, இவளுக்கு மூஞ்சிக்கு புது விளக்குமாறு வேணுமாக்கும். 10 வீட்டில் கலான்ட்டு வந்தால் இந்த விளக்குமாறே விற்கிறேன். பயன்படுத்தினது இல்லாமல் பின்ன எப்படி இருக்கும்?
பழசு மாதிரி தெரியுதேடி.
என்னடி சொல்ற? பழசு மாதிரி தெரியாதே, புது கயிறுல கட்டி கொண்டு வந்திருக்கேன்.
என்னது, பழைய விளக்கமாருக்கு புது கயிறு கட்டி கொண்டு வந்திருக்கே?
ஐயோ, நானே உண்மையெல்லாம் உளறி கொட்டிடுவேன் போல தெரியுதே. எல்லாமே புதுசு தாண்டி, கயரும் புதுசுதான்னு சொல்ல வந்தேன்.
நல்லா பாரு, இதுலெல்லாம் மணலா இருக்கு, யாரோ பெருக்கிட்டு போட்ட மாதிரி இருக்கு.
அதுவாடி, நானும் என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். அதுவாடி, விளக்கமாறு என்ன வானத்துல இருந்தா விளையுது? எல்லாம் தரையில வச்சு செய்யறதானே. நல்லா பெருக்குதான்னு பெருக்கி பார்த்து எடுத்துட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லடி.
இருந்தாலும் எனக்கு உன் மேல சந்தேகமா தாண்டி இருக்கு.
அப்ப சரி, நீ ஒன்றும் வாங்க வேண்டாம், நான் போயிட்டு வரேன். விளக்கமாறு வாங்கலையோ விளக்கமாறு
என்ன இவ ஆனா ஊனா பொசுக்கு பொசுக்குன்னு கோவச்சிக்கிறா? ஒருவேளை நல்ல விளக்கமாறா தான் இருக்குமோ, நம்ம சொல்லிட்டோன்னு அவளுக்கு கோவம் வந்தாலும் வந்திருக்கும். சரி, நமக்கு தேவைப்படுது, வாங்கிட வேண்டியதான். இல்லடி சின்ன பொண்ணு, இப்படி கோச்சிக்கிட்டா எப்படி?
சொல்றத பார்த்தா நான் என்னமோ வீடு வீடா போய் அவங்க வீட்டுக்கு வெளியில இருந்த விளக்கமாறு எடுத்துட்டு வந்து புது கயிறு கட்டி விற்கிற மாதிரில இருக்கு.
சரி சரி, ஒரு 100 ரூபாய்க்கு ஒன்றை குடுடி.
இந்தாடி, இது நல்ல விளக்கமாறா இருக்கு, இதை வச்சு.
ஆமா, விளக்கமாறுல எதுவும் ஆஃபர் இருக்காடி?
அட விளங்காதவளே, விளக்கமாதுல என்னடி ஆஃபரு?
அதுவாடி, ஏதாவது 100 ரூபாய்க்கு வாங்குறல்ல, பார்த்து எடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
அதுவும் சரிதான். சரி இந்தா இந்தா குப்பல்ற மரம், இது நல்ல ஆஃபர் தானே, இதை புடிடி. இந்த விளக்கமாறு வாங்கினா இது ஃப்ரீ.
சும்மா சொல்லக்கூடாது சின்ன பொண்ணு, விளக்கமாத்துக்கு குப்பல்ற முறம் ஃப்ரீயா? சூப்பர் ஆஃபர்டி. பரவாயில்லையே, இத மாதிரி ஆஃபர் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே. இது எப்படிடி உனக்கு கிடைச்சிது?
நானே விளக்கமாத்த வீடு வீடா கலாண்டு வைக்கிறேன், இவளுக்கு விளக்கமாத்துக்கு ஃப்ரீயா குப்பல்ற முறத்துக்கு நான் எங்க போறது? களவாங்க போன வீட்டில் புதுசாக 2 பேர் வாங்கி வச்சிருந்தாளுங்க, பார்க்க நல்ல பாலிஷாக இருக்கேன்னு சேர்த்து ஆட்டையை போட்டு வந்துட்டேன். அதுவும் நல்லதா போச்சு.
பரவாயில்லையே, நல்ல விளக்கமாறா இருக்கே, பெருக்கி பத்திர வேண்டியதான். இதை வச்சே குப்பையும் அள்ளிக்கலாம். நல்லதா போச்சு இன்னைக்கு சின்ன பொண்ணுகிட்ட விளக்கமாறு வாங்கினது.
அன்னைக்கிளி நீ வாடி எங்கிட்ட விளக்கமாறுவாங்க, புதுசுக்கு பழசாக உன்கிட்ட நானும் விற்க. அன்னக்கிளியக்கா, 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 அன்னக்கிளியக்கா.
அடடே, யாரு?
தான்க்கா சின்ன பொண்ணு.
இதோ வரேன்டி. இம்புட்டு தூரம்
வேற எதுக்குக்கா, உங்களை பார்க்கத்தான்.
கையில ஏதோ ஈக்கி மாதிரி வச்சிருக்க மாதிரி இருக்கு.
ஆமாக்கா, அதான் உங்ககிட்ட வித்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
என்னடி இவ்வளோ கம்மியாக தான் இருக்கு? ஊரெல்லாம் வித்துட்டு கண்டங்கடைசியா வந்தியோ?
ஆமாம், முதல்ல வந்தால் மட்டும் கெட்டோட வாங்கிட போறீங்களாக்கும்.
கெட்டோட வாங்கிட்டு நானும் உன் கூட சேர்ந்து வியாபாரம் பார்க்கவா? பொடி போக்க தவளை.
பாருங்கக்கா, நல்ல மாறா இருக்கு.
அது சரி, நல்லா தாண்டி இருக்கு. ஆனால் விலை என்ன சொல்ற?
டயர்டாக இருக்கு. பேசாம ஆஃபர் போட்டு இந்த மூணையுமே இவ தலையிலே கட்டிட வேண்டியதான்.
ரேட்டு கேட்டால் என்னடி புலம்பிட்டு இருக்கு?
ஆஃபர்னா ஆஃபர், ஒரு அட்டகாச ஆஃபர்.
அது என்னடி ஆஃபர்?
ஆஃபர்னா ஆஃபர், ஒரு அட்டகாச ஆஃபர்.
சொல்லு சொல்லு பார்க்க.
ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ.
அது என்னடி ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ?
ஆமாக்கா, இது ஒரு அற்புதமான ஆஃபர். ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீக்கா.
ஓ அப்படியா? ஆனால் ரேட் என்னன்னு சொல்லவே இல்லையே.
ரேட்டு கிடக்கு ரேட்டு. மூணே வாங்கிக்கிறீங்களாக்கா?
மூணையை வாங்கி என்னடி பண்ணுறது? மூளைக்கு ஒரு விளக்கமாற வச்சுக்கவா?
எக்கா ஈக்கி மாறாக்கா வீணா போகுது. வீட்டுக்கு வெளியே பெருக்கிறதுக்கு ஒன்று,
அப்புறம் இன்னொன்று என்ன பண்ண?
பாத்ரூம் கழுவுறதுக்கு ஒன்று, வீடை தண்ணி ஊற்றி அலசி விட்டீங்கன்னா அதை தள்ளுறதுக்கு ஒன்று.
சரி, இன்னொன்று என்ன பண்ணுறது? இவ சொல்றதும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. சரி, ரேட்டை கேட்போம்.
ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ.
சரிம்மா, ரேட்டை சொல்லு.
ஏக்கா, மற்றவங்களுக்குலாம் ஒன்று வாங்கினா ஒன்று தாங்க ஃப்ரீ கொடுத்தேன். உங்களுக்கு தான் ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ கொடுக்குறேன்.
வேலையே சொல்றீ விளங்காதவளே.
அக்கா விலைய சொல்கிறேன், ஆனால் வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்கக்கா.
பாரு, திரும்ப திரும்ப நீ வேலையை சொல்ல மாட்டேக்க, திரும்ப திரும்ப நீ வேலை சொல்ல மாட்டேக்க.
மற்றவங்க கிட்டலாம் ஒரு விளக்கமாறு 300 ரூபான்னு கொடுத்தேன்க்கா. அவங்களுக்கு ஆஃபராக ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கொடுத்தேன். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லைக்கா. ஒரு விளக்கமாறு அதே ரேட்டு தான், 300 ரூபா தான். ஆனால் எல்லாருக்கும் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா, உங்களுக்கு மட்டும் ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீக்கா.
என்னது, ஒரு விளக்கமாறு 300 ரூபாயா?
வேணா வாங்கிக்கோங்க, இல்லாட்டி இந்த ஆஃபர் மற்றவங்களுக்கு கிடச்சிரும்.
அடியா தடி. ஆஹ, ஒன்று வாங்கினா எல்லாருக்கும் ஒன்று தான் ஃப்ரீயாக கொடுத்துருக்கா, நமக்கு ரெண்டு ஃப்ரீயாக தரேன்றா. இந்த ஆஃபரை விட்டுறக்கூடாது.
குண்டம்மா யோசிக்க ஆரம்பிச்சிட்டா.
சரிடி, அப்போ நானும் இந்த 300 ரூபாய் கொடுத்து விளக்கமாற ஒன்று வாங்கிக்கிறேன், எனக்கு ரெண்டு ஃப்ரீயாக கொடுத்துட்றியா?
சரிக்கா சரிக்கா, ஆனால் வெளியில யார்ட்டையும் சொல்லிடாதீங்கக்கா.
சரிடி, சொல்ல மாட்டேன். ஆமாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ஸ்ட்ராங்குன்னா ஸ்ட்ராங்கு, அப்படி ஒரு ஸ்ட்ராங்.
இது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நான் எப்படி நம்புறது?
என்ன சொல்றது, உங்க மாமியாருக்கும் உங்களுக்கு சண்டை வந்தா என்ன பண்ணுவீங்க?
முடியை பிடிச்சிக்கிட்டு நல்லா உருண்டு புரளுவண்டி.
இவ்வளோதானா? ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி அடிச்சுக்க மாட்டீங்களா?
யார் சொன்னா? அடிக்கிற அடியில சும்மா அண்டமே அலருண்டி அலறும்.
ஓ அப்படியா? அப்போ நீங்க எதை கொண்டு அடிப்பீங்க?
நான் என் மாமியாரை விளக்க மாத்தால வெளுவெளுன்னு வெளுத்துருவோம்ல. என் மாமியார் செருப்பால அடிக்கும், அவ்வளோதாண்டி.
ம்.
குடும்பம்னா இதாங்க்கா குடும்பம், நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம்.
ஓவரா பேசாத. நாங்களாவது பரவாயில்ல, விளக்கமாறு செருப்பு தான். நீங்கெல்லாம் வேற விதமா கேள்விப்பட்டேன்.
சரிக்கா விடுங்க விடுங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி, ஆளாளுக்கு கையில் தீக்கிறதை கொண்டு மாமியாருக்கு என்ன கையில் கிடைக்கோ அதை கொண்டு நம்மளை அடிக்க வேண்டியதான், நம்ம கையில் கிடைக்கிறத வச்சு மாமியார் அடிக்க வேண்டியதான். இதெல்லாம் பப்ளிசிட்டி பண்ணாதீங்கக்கா.
பெற நெடி என் குடும்பத்துக்கு மட்டும் பாட்டு பாடுற. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு, அங்கேயும் உன் குடும்பம் பல்கலைக்கழகமாக தானே இருக்கு.
நான் சொல்லிட்டேன்ல வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு, விடுங்களேன்க்கா.
விளக்கமாறு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கும் என் வீட்டு சண்டை கேட்கறதுக்கும் என்னடி?
அதுவாக்கா, இப்போ நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா அடிக்கிற அடிக்கல விளக்கமாறு பிய்யுமா பிய்யாதா?
அது ஏன் கேட்குற? அதனால தானே நான் இப்போ புது விளக்கமாறே வாங்குறேன்.
இனிமேல் அடிக்கிற அடியில் விளக்கமாறு பிய்யாது, மாமியாரோட மண்டையும் கொண்டையும் தான் பிய்யும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த விளக்கமாறு.
ஓ, அப்போ தாராளமாக என் மாமியார் இந்த விளக்கமாத்தை கொண்டு அடிக்கலான்ற.
ஆமாக்கா, அதேதான்க்கா, அதேதான்.
அப்ப சரிடி, இந்த மூணு மட்டும் இல்லை, இன்னும் இதே மாதிரி மூணு விளக்கமா இருந்தா கொண்டு வா, சரியா? என்ன இவளுக என்ன அடிக்கிறதுக்கு விளக்கமா ரெடி பண்ணிட்டு இருக்காளுவ? எல்லாத்துக்கும் இந்த சின்ன பொண்ணு தான் காரணம். அடியே நில்லுடி.
போச்சே போச்சே, நம்ம பேசுனது உங்கள் மாமியார் கேட்டுருதுன்னு நினைக்கேன். அக்கா நான் போயிட்டு வரேன்க்கா.
ஏய், நில்லுடி, காசு வாங்கிட்டு போ.
காசு வேணாம், ஒன்று வேணாம், நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்க்கா.
என்ன அடிக்க விளக்கமாறு விற்கிற? இருடி, ஒன்னு இந்த விளக்கமாத்தால அடிச்சு வர.
ஐயோ சின்ன பொண்ணு வசமா அப்படி மாட்டிக்கிட்டியேடி. கிளவி இன்னைக்கு உன்னை வெளு வெளுன்னு வெளுக்க போகுது. விட்டு ஜூட். அன்னைக்கு அக்கா மாமியாரே, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கோங்க. இந்த விளக்கமா தடியில உங்க மாமியார் மருமக்களை வச்சுக்கோங்க, என்ன விட்டுருங்க.
என்ன அடிக்க விளக்கமாறு கொடுத்த உன்னை தாண்டி மொத அடிப்பேன்.
ஐயோ.
<laughs> சின்ன பொண்ணு மாட்டிக்கிட்டா, சின்ன பொண்ணு மாட்டிக்கிட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே ஆல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணி. பை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.